கரூரில் நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்தை ஆதரவாளர்கள் பெயரில் மிரட்டி வாங்கியதாக கூறப்படும் வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தப்பி தலைமறைவாகியுள்ளார். தந்தை மகள் பெயரில் தான செட்டில்மெண்ட் செய்து கொடுத்த நிலத்தை அசல் ஆவணம் இல்லாமல் மிரட்டி பத்திரப்பதிவு அலுவலகத்தில் வைத்து அவசர அவசரமாக எழுதி வாங்க காரணம் என்ன? கரூரில் இருந்து சென்னை வந்து வில்லிவாக்கம் காவல் நிலையத்தில் அசல் பத்திரம் காணவில்லை என நான் ட்ரேசபிள் சர்டிபிகேட்டை பெற்றது எப்படி? வழக்கில் சிக்கியுள்ள நிலம் யாருடையது? எலக்ட்ரிக்கல் கடை நடத்தும் நபருக்கு நூறு கோடி ரூபாய் சொத்து வந்தது எப்படி? பிரச்சனைக்குரிய சொத்து எம் ஆர் விஜயபாஸ்கரின் பினாமி சொத்தா? சொத்தை அபகரித்து கொண்டு பிரகாஷ் கொடுக்க மறுத்ததால் மிரட்டி எழுதி வாங்கப்பட்டதா? கரூரை கலங்கடித்து வரும் எம் ஆர் விஜயபாஸ்கரின் நூறு கோடி சொத்து அபகரிப்பு வழக்கின் பகீர் பின்னணி என்ன? கரூர் மாவட்டம் வாங்கல் காட்டூரைச் சேர்ந்த பிரகாஷ் என்பவர் நாமக்கல்லில் சுமதி அன்கோ என்ற நிறுவனம் மற்றும் பரமத்தி வேலூரில் சுமதி அன்கோ மற்றும் சுமதி ட்ரேடர்ஸ் என்ற பெயரில் எலக்ட்ரிக்கல்ஸ் கடை நடத்தி வருகிறார். இவருக்கும் கரூர் மாவட்ட அதிமுக மாவட்ட செயலாளரும் அதிமுக முன்னாள் அமைச்சருமான எம் ஆர் விஜயபாஸ்கர் மற்றும் அவரது தம்பி சேகர் ஆகியோருக்கும் இடையே நீண்ட நாள் நட்பு இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் பல வருடங்களாக பணம் கொடுக்கல் வாங்கல், வரவு செலவு இவர்களுக்குள் இருந்து வந்துள்ளதாகவும் தெரிகிறது. எம் ஆர் விஜயபாஸ்கர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது தனது பினாமிகள் பெயரில் அரசு டெண்டர்களை எடுத்ததாகவும் அதற்கு பிரகாஷ் தனது எலக்ட்ரிக்கல் கடையிலிருந்து பொருட்கள் சப்ளை செய்ததாகவும் கூறப்படுகின்றது. மேலும் எம் ஆர் விஜயபாஸ்கரின் குடும்ப உறுப்பினர்களுக்கு நெருக்கமான நிறுவனங்கள் என கூறப்படும் Rainbow Tyres, Rainbow Blue Metals, Rainbow Infratech, Ariyur Sellandiamman Transports ஆகிய நிறுவனங்களுக்கு பல கோடி ரூபாயை வங்கிக் கணக்கு மூலமும் நேரடியாகவும் பிரகாஷ் கொடுத்ததாக தெரிகிறது. மேலும் விஜயபாஸ்கருக்கும் அவரது தம்பி சேகருக்கும் பத்து கோடி ரூபாய் அளவுக்கு வட்டிக்கு கடன் கொடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு மாத வட்டியாக பதினைந்து லட்சத்தை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்து தொடர்ச்சியாக ஆறு மாதங்கள் தரவில்லை என கூறப்படுகிறது. இதனால் கடந்த ஜனவரி மாதம் கரூரில் உள்ள எம் ஆர் விஜயபாஸ்கர் வீட்டிற்கு சென்ற பிரகாஷ் கொடுத்த பணத்தை வட்டியுடன் சேர்த்து திரும்ப தர வேண்டும் என்று கேட்டுள்ளார். அப்போது எம் ஆர் விஜயபாஸ்கர் பிரகாஷை அவதூறாக திட்டியதுடன் பணம் தர முடியாது என்று கெட்ட வார்த்தையால் திட்டி அனுப்பியதாக கூறப்படுகிறது. பின்னர் ஒரு வாரம் கழித்து பிரகாஷை கரூர் உத்தமி பொன்னுச்சாமி திருமண மண்டபம் அருகிலுள்ள அவரது வீட்டிற்கு வரச் சொன்ன எம் ஆர் விஜயபாஸ்கர் பிரகாஷின் பெயரில் உள்ள கரூர் குன்னம்பட்டி மற்றும் தோரணக்கல்பட்டியில் உள்ள சுமார் நூறு கோடி ரூபாய் சந்தை மதிப்புள்ள இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை அவர் சொல்லும் நான்கு நபர்களுக்கு எழுதி தரும்படி மிரட்டியதாக கூறப்படுகிறது.
இதற்கு பிரகாஷ் மறுப்பு தெரிவிக்கவே அடியாட்களை வைத்து மிரட்டி சொத்தை எழுதி வாங்க அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் முயற்சி செய்ததாக தெரிகின்றது. தனது பெயரில் சொத்து இருந்தால் எப்படியும் எழுதி வாங்காமல் விடமாட்டார்கள் என்ற அச்சத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி சொத்துக்களை தனது மகள் பெயரில் தான செட்டில்மெண்ட் செய்துள்ளார் பிரகாஷ். இதனை அறிந்த எம் ஆர் விஜயபாஸ்கர், அவரது தம்பி சேகர் மற்றும் பிரகாஷின் உறவினர் பிரவீன் ஆகியோர் கூட்டாக சேர்ந்து தான செட்டில்மெண்டாக கொடுத்த சொத்துக்களின் அசலாவணம் எங்கே என பிரகாஷிடம் கேட்டு மிரட்டி தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் காயமடைந்த பிரகாஷ் கோவை கே எம் சி ஹெச் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் கடந்த ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி சேர்ந்துள்ளார். பிரகாஷ் மருத்துவமனையில் இருப்பதை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு பிரவீன், எம் ஆர் விஜயபாஸ்கர் மற்றும் அவருடன் இருக்கும் பலரும் சேர்ந்து பிரகாஷின் மகள் சோபனா, மனைவி சசிகலாவை மிரட்டியதாக தெரிகிறது. சோபனா பெயரில் எழுதி கொடுத்த தான செட்டில்மெண்ட் சொத்துக்களை கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ரகு, ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த சித்தார்த்தன், கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மாரப்பன், செல்வராஜ் ஆகியோர்களின் பெயரில் மோசடியாக ஒரு கிரைய பத்திரம் பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. சோபனாவுக்கு எழுதி கொடுக்கப்பட்ட செட்டில்மெண்ட் அசல் பத்திரம் பிரகாஷ் வசம் உள்ள நிலையில் அந்த ஆவணங்கள் தொலைந்து விட்டதாகவும் அந்த ஆவணங்களை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று சொல்லி நான் ட்ரேசபிள் சர்டிபிகேட்டை வாங்க முயன்றுள்ளனர். அதற்கு வில்லிவாக்கம் காவல் நிலையத்தை தேர்ந்தெடுத்துள்ளனர். சென்னையில் உள்ள வில்லிவாக்கம் காவல் நிலையத்தை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் குறித்த தகவலும் வெளியாகியுள்ளது. வில்லிவாக்கம் காவல் நிலைய ஆய்வாளர் பிருத்திவிராஜ் கரூர் நகர் காவல் நிலையத்தில் ஆய்வாளராக இருந்தபோது அமைச்சராக இருந்த எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு மிக நெருக்கம் என கூறப்படுகிறது. இந்த நட்பை பயன்படுத்தி மிக எளிதாக நான் ட்ரேசபிள் சர்டிபிகேட் பெறப்பட்டதாக கூறப்படுகிறது. வில்லிவாக்கம் காவல் நிலையத்திலிருந்து கொடுக்கப்பட்டதாக கூறப்படும் பொய்யான நான் ட்ரேசபிள் சர்டிபிகேட்டை கரூர் மாவட்டம் மேலக்கரூர் சார்பதிவாளர் வசம் கொடுத்து பெண்டிங் பத்திரத்தை ரெகுலர் பத்திரமாக நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்டு பத்திரப்பதிவு செய்யப்பட்டதாக தெரிகிறது. போலியாக பத்திரப்பதிவு நடந்ததை மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்த பிரகாஷ் அறிந்து அதிர்ச்சியடைந்துள்ளார். மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பியதும் கடந்த மே பதினோராம் தேதி கரூர் மேலக்கரூர் சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு சென்று அசல் ஆவணங்கள் தன்னிடம் உள்ள நிலையில் போலியான நான் ட்ரேசபிள் சர்டிபிகேட்டை கொடுத்து பத்திரப்பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அசல் ஆவணங்களை கிரயம் பெற்ற நபர்களிடம் ஒப்படைக்கக் கூடாது என்று சொல்லி மனு கொடுத்துள்ளார். இதையடுத்து மேலக்கரூர் சார்பதிவாளர் முகமது அப்துல் காதர் கரூர் நகர காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் ரகு, சித்தார்த், செல்வராஜ் உள்ளிட்ட ஏழு நபர்கள் மீது நிலமோசடி, கூட்டுச்சதி, கொலை மிரட்டல் உள்ளிட்ட எட்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
இந்த வழக்கில் தன்னையும் ஒரு குற்றவாளியாக சேர்க்கப்படலாம் என்ற அச்சத்தில் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் கரூர் நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நேற்று தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தற்போது சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகின்றது. முன்ஜாமீன் மனு தள்ளுபடியான நிலையில் சிபிசிஐடி போலீசார் தன்னை எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யலாம் என்ற அச்சத்தால் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் கடந்த பனிரண்டு நாட்களுக்கு மேலாக தலைமறைவாக இருந்து வருகிறார். இந்நிலையில் அவர் வெளிமாநிலத்திற்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அதனால் அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரை பிடிக்க சிபிசிஐடி போலீசார் பல்வேறு மாநிலங்களில் தேடுதல் வேட்டையில் இறங்கியுள்ளனர். இந்த வழக்கு தொடர்பான நிலத்தின் ஆவணம் யாருடையது, எப்படி இந்த நிலம் கைமாறியது, பிரகாஷ் என்பவருக்கு சொந்தமான இடம் என கூறப்படுவது உண்மையா, அவர் நூறு கோடி ரூபாய் மதிப்பில் சொத்து வாங்கியது எப்படி, பிரச்சினைக்குரிய சொத்து எம் ஆர் விஜயபாஸ்கரின் பினாமி சொத்தா என பல்வேறு கோணங்களில் சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணையின் முடிவிலேயே பிரகாஷ் மற்றும் விஜயபாஸ்கர் இடையே உள்ள கொடுக்கல் வாங்கல் விவகாரம் வெளிச்சத்திற்கு வரும் என அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.